இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் திரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை ராணுவம் குறித்து விசாரணை நடத்த ஐநாவிடம் சுவிட்சர்லாந்து கோரிக்கை. சுவிஸ் எல்லையில் தரைவழி பாதுகாப்பை பலப்படுத்திய ஜெர்மனி. கிறிஸ்தவ மதத்தை அவதூறு செய்ததாக சுவிஸ் பெண் அரசியல்வாதிக்கு நேர்ந்த கதி. சுவிஸில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வரி விதிப்பு தொடர்பில் தீர்மானம். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பெண் அரசியல்வாதி ஒருவருக்கு எதிராக உள்நாட்டு ரீதியிலும் வெளிநாடுகளிலும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த பெண் அரசியல்வாதி கிறிஸ்தவ மதத்தை அவதூறு செய்யும் வகையில் அண்மையில் சமூக ஊடகத்தில் காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். அன்னை மரியாள் மற்றும் குழந்தை இயேசு உருவப்படங்கள் மீது துப்பாக்கியால் சுடும் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தார். மன அழுத்தம் ஏற்படும் போது தாம் இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தி தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்வதாக அவர் கூறியிருந்தார். சாஞ்சியா எமெட்டி என்ற பெண் அரசியல்வாதியை இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளார். இவர் பசுமை லிபரல் கட்சியின் அரசியல்வாதி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கை தொடர்பில் அவர் பகிரங்க மன்னிப்பு கோரியிருந்தார். குழந்தை இயேசு மற்றும் அன்னை மரியாளின் உருவப்படங்கள் மீது துப்பாக்கி சன்னங்கள் பாய்ந்திருப்பது போன்ற புகைப்படங்களை அவர் வெளியிட்டிருந்தார். தாம் தமது ஓய்வு நேரத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதாகவும் அது தமது மன அழுத்தத்தை குறைக்கும் எனவும் அவர் கூறியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ரஷ்யா உள்ளிட்ட வெளிநாடுகளிலும் உள்நாட்டிலும் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அவரது அரசியல் செயற்பாடுகளையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் தம்பதிகளான பீட்டர் மற்றும் கிறிஸ்டின் ஸ்காட் என்பவர்கள் சர்கோ எனப்படும் மரண கேப்சியூலை பயன்படுத்தி சுவிட்சர்லாந்தில் தங்கள் வாழ்க்கையை ஒன்றாக முடிக்க திட்டமிட்டுள்ளனர். எண்பது வயதான கிறிஸ்டின் ஆரம்ப நிலை டிமென்ஷியா நோயால் கண்டறியப்பட்டுள்ளார். மேலும் தம்பதியினரின் அதிக மருத்துவ செலவுகள் மற்றும் இங்கிலாந்தில் உள்ள சுகாதார அமைப்பின் சவால்கள் குறித்து அஞ்சுகின்றனர். சர்கோ கேப்சியூல் சுவிட்சர்லாந்தின் the last resort என்ற அமைப்பால் உருவாக்கப்பட்டுள்ளது. இது கண்ணியத்துடன் இறக்க விரும்பும் மக்களுக்கு உதவுகிறது. பீட்டர் மற்றும் கிறிஸ்டின் தற்போது நிறுவனத்தோடு இணைந்து சுவிஸ் உதவியால் இறக்கும் சட்டங்களின் கீழ் அனைத்து சட்ட தேவைகளையும் பூர்த்தி செய்வதை உறுதி செய்து வருகின்றனர். அவர்கள் முடிவெடுப்பதற்கான சரியான திகதி இன்னும் அமைக்கப்படவில்லை. ஏனெனில் அவர்கள் முடிக்க வேண்டிய இன்னும் சில விடயங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
சுவிஸ் நாட்டிற்குள் நுழையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வரி விதிக்கும் முன்மொழிவை சுவிட்சர்லாந்து சட்டம் இயற்றுபவர்கள் சமீபத்தில் நிராகரித்திருந்தனர். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியிலிருந்து தாமஸ் ஏஷி முன்வைத்த முன்மொழிவு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் இருபத்தைந்து பிராங்க் நுழைவு கட்டணம் வசூலிக்க பரிந்துரைத்தது. ஓவர் டூரிசத்தை எதிர்த்து போராடவும் மாநில ஓய்வூதிய நிதிக்கு ஆதரவளிக்கவும் பணத்தை பயன்படுத்துவதே யோசனையாக இருந்தது. இருப்பினும் அரசியல் நிறுவனங்களுக்கான தேசிய கவுன்சில் குழு இந்த வரியை அமுல்படுத்துவது மிகவும் கடினம் எனவும் மற்றும் விலை உயர்ந்தது என்றும் முடிவு செய்தது. எடுத்துக்காட்டாக கடுமையான எல்லை கட்டுப்பாடுகளை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இது ஐரோப்பிய ஒன்றியத்தோடு சுவிட்சர்லாந்து மக்கள் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்கும் உடன்படிக்கைக்கு எதிரானதாகும். வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி இதேபோன்ற மற்றொரு முன்மொழிவு ஒன்றை முன்வைத்தது. இது சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டினருக்கு வரி விதிக்க பரிந்துரைக்கிறது. இந்த முன்மொழிவு தற்போது பரிசீலிக்கப்படுகிறது. எனினும் எம்பிக்கள் இது தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கவில்லை. இன்று திங்கட்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக ஓபரிடன் சூரிச்சில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஐந்து வயது சிறுமி உயிரிழந்துள்ளார். இன்னும் விவரிக்கப்படாத காரணங்களுக்காக பாதசாரிகள் கடக்கும் பகுதியில் ஒரு ட்ரக் குழந்தை மீது மோதியது. அவசர கால சேவைகள் வந்தபோது சூரிச் கண்டோனல் காவல்துறையின்படி ஐந்து வயது குழந்தை இறந்துவிட்டதை மாத்திரமே அவர்களால் தீர்மானிக்க முடிந்தது. அரசு வக்கீல் அலுவலகத்தோடு இணைந்து விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாற்பது வயதான ட்ரக் டிரைவர் தல்வில் திசையில் சென்று கொண்டிருக்கும் போதே குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. இலங்கை ராணுவத்தின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்த ஐநாவிடம் சுவிட்சர்லாந்து கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் போது ராணுவத்தினர் மேற்கொள்ளும் தன்னிச்சையான கைதுகள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் சித்திரவதைகளுக்கான ஆதாரங்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று சுவிட்சர்லாந்து ஐநாவிடம் கோரிக்கை விடுத்தது. இன்று ஜெனீவாவில் நடந்த ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பொறுப்பாளிகள் மீது வழக்கு தொடரப்பட வேண்டும் என சுவிட்சர்லாந்து அழைப்பு விடுத்தது. இலங்கையில் புதிய அடக்குமுறை சட்டங்களை ஏற்றுக்கொள்வது அல்லது முன்மொழிவது குறித்து சுவிட்சர்லாந்து கவலை அடைந்துள்ளதாக ஜெனீவாவில் உள்ள ஐநாவிற்கான சுவிஸ் தூதர் ஜ குளோபர் கூறியுள்ளார். ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையரான வோல்கர் டர்க்கை போலவே அவருக்கு முன்பும் அவர் குறிப்பாக இணைய பாதுகாப்பு மற்றும் அரசு சாரா அமைப்புகளுக்கு எதிரான சட்டங்களை கண்டித்துள்ளார். குறிப்பாக ஆன்லைன் பாதுகாப்பு மற்றும் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படும் என்ஜிஓக்கள் மீது கட்டுப்பாடுகள் விதிக்கும் சட்டங்களை இலங்கை அறிமுகப்படுத்துவதால் நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே ஐநா மனித உரிமைகள் ஆணையர் வோல்கர் டர்க் இந்த சட்டங்கள் அடிப்படை உரிமைகளை கெடுக்கும் வகையில் இருக்கக்கூடும் என கண்டனம் வெளியிட்டார்.
மேலும் தீவிரவாத தடுப்பு சட்டமான பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் ஆனது இலங்கையில் தக்க வைக்கப்பட்டிருப்பது பற்றி சுவிட்சர்லாந்து கவலையை வெளிப்படுத்தியது. இந்த சட்டத்தை அடிப்படை உரிமைகளை ஒடுக்க அரசாங்கம் பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் ஐநா ஆணையர் டர்க் சிவில் உரிமைகளை உறுதியாக பாதுகாக்க இலங்கை அதிகாரிகளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். சென்ட் காலன் மாகாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான மலை ஏறுபவர் ஞாயிற்றுக்கிழமை கிளாரஸ் தெற்கில் உள்ள லிமரன் ஏரிக்கு மேலே விழுந்தார். இதனால் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு மரணம் ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக இன்று திங்கட்கிழமை பிற்பகல் கிளாரஸ் கண்டோனல் போலீஸ் தெரிவிக்கையில், மொத்தம் நான்கு மலை ஏறிகளுடன் ஒரு மலை வழிகாட்டியின் தலைமையில் சுவிஸ் நபர் ஒரு சுற்றுப்பயணத்தினை மேற்கொண்டார். நாற்பத்தைந்து வயதான அவர் எவ்வாறு விழுந்தார் என்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசா இல்லாமல் ஜெர்மனிக்குள் நுழைபவர்களின் எண்ணிக்கையை குறைக்க உள்துறை அமைச்சர் நான்சி ஃபைசர் அனைத்து ஜெர்மன் நில எல்லைகளிலும் தற்காலிகமாக சோதனைக்கு உத்தரவிட்டு ஐரோப்பிய ஒன்றிய ஆணையத்திடம் அறிவித்துள்ளார். திங்களன்று வெளிப்படுத்தப்பட்ட இந்த முடிவு ஒழுங்கற்ற இடம்பெயர்வை கட்டுப்படுத்துவதையும் இஸ்லாமிய பயங்கரவாதம் மற்றும் எல்லை தாண்டிய குற்றம் போன்ற அச்சுறுத்தல்களிலிருந்தும் உள்பாதுகாப்பை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்திய வன்முறை சம்பவங்களுக்கு பிறகு ஒழுங்கற்ற இடம்பெயர்வு மற்றும் நாடு கடத்தல் பற்றிய விவாதம் தீவிரமடைந்துள்ளது. சோலிங்கனில் ஆகஸ்டில் ஒரு நகர திருவிழாவில் இஸ்லாமியவாதிகளின் கத்தியால் தாக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தாக்குதல் மூன்று இறப்புகள் மற்றும் எட்டு காயங்களுக்கு காரணமாக அமைந்தது. அக்டோபர் முதல் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் எல்லையில் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடுப்பகுதியில் உள்துறை மந்திரி நான்சி ஃபைசர் போலந்து, செக்கியா மற்றும் சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் நிரந்தர சோதனைகளுக்கு உத்தரவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.